ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 32வது அதிகாரம் 18வது வசனம். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். தேவனுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட இடங்களிலே இருப்பார்களாம்? மூன்று காரியங்களை கர்த்தர் சொல்லுகிறார். முதலாவது சமாதான தாபரமாயிருக்கும். இரண்டாவது நிலையான வாசஸ்தலமாயிருக்கும். மூன்றாவது அமைதியாய் தங்கும் இடமாயிருக்கும். ஆம் தேவஜனமே, தேவனுடைய ஆலயத்திற்கு சென்றால் எப்படி இந்த மூன்று காரியங்களும் நமக்கு இருக்கிறதோ, நிலைத்திருக்கிற தேவனுடைய சமூகத்திற்கு போகும் பொழுது சமாதானமும் அமைதியும் நம்முடைய உள்ளத்தில் பெருகுகிறதோ, அதே போல நம்முடைய வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் நிலையில்லாத ஒரு வாடகை வீட்டிலே கூட இருக்கலாம். விசுவாசியுங்கள், என்னுடைய குடியிருப்பு பரலோகத்திலே இருக்கிறது, ஆனாலும் கர்த்தர் எனக்கு கொடுப்பார் இந்த பூமியிலே என்று சொல்லி விசுவாசியுங்கள். அது மாத்திரமல்ல, சண்டை நிறைந்த, சச்சரவு நிறைந்த, போட்டி நிறைந்த, போராட்டம் நிறைந்த வீடுகளாய் உங்கள் வீடுகள் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய நாமத்தை உங்கள் வீடுகளிலே சொல்லி துதிக்கிற பொழுது அவருடைய ஜனமாய் இருக்கிற உங்கள் வீடு சமாதானமாகவும் அமைதியாகவும் இருக்கும். தேவஜனமே, ஆம், தேவாலயத்திலே எப்படி துதி சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, தேவாலயத்திலே எப்படி ஜெப சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, உங்கள் வீடுகளையும் அப்படியே மாற்றுங்கள். சண்டையின் ஆவியை எடுத்து போடுங்கள். இதோ வாக்குவாதத்தின் ஆவியை எடுத்து போடுங்கள். தேவைகள் இருந்தால் தேவனிடம் சொல்லுங்கள். உங்கள் வீடு நிலைத்திருக்கிற நித்திய ஆசீர்வாதம் உள்ள வீடாயிருக்கும், சமாதானத்தோடு கூடிய வீடாயிருக்கும், சந்தோஷத்தோடு கூடிய வீடாயிருக்கும், அமைதியான ஒரு வீடாயிருக்கும். ஏன் தெரியுமா? உங்கள் வீடு கர்த்தர் தங்குகிற வீடாயிருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, அநேகரை நாம் ரட்சிக்க தேவனுக்குள் நடத்த வேண்டுமானால் முதலாவது நம்ம வீடு சமாதானம் உள்ள வீடாயிருக்க வேண்டும். எனவே தேவ ஜனமே, இருதயத்தில் சமாதானம் உள்ளவர் இருக்கிறபடியினாலே உங்கள் வீட்டிலே அதை நிலைப்படுத்துங்கள். அவருடைய வார்த்தையை பேசுங்கள், துதி சத்தத்தை எழுப்புங்கள். உங்கள் வீடு சொந்தமாக மாறும். உங்கள் வீடு நிலைத்திருக்கிற ஒரு ஸ்தலமாக இருக்கும். ஆமீன். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் கூடாரம் அப்பா சமாதான தாபரமாகவும் நிலையான ஒரு வாசஸ்தலமாகவும் அமைதியாய் தங்கும் இடமாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அநேக நேரத்தில் நாங்கள் விரும்புகிறோம். ஆனாலும் ஆண்டவரே, போராட்டம், பிரச்சனை, சண்டை, வியாதின்னு அநேக காரியங்கள் எங்கள் குடும்பத்தில் எங்களை கீழே தள்ளுகிறதா இருக்கிறதப்பா. எங்கள் வீட்டில் இந்த வசனத்தின்படியாய் எங்கள் வீட்டை ஆசீர்வதியும் அப்பா. இந்த வார்த்தையின்படியாய் எங்கள் வீட்டிலே சமாதானமும் சந்தோஷமும் தங்கட்டும் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.